Hare Krishna. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 7, பூர்ணத்தின் ஞானம், பதம் 24. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அவ்யக்தம் வ்யக்தமாபன்னம் மன்யதே மாமபுத்தயாம் பரம் பாவம் அஜானந்தோ மம ஹவ்யயம் அனுத்தமம். அவ்யக்தம் வ்யக்தமாபன்னம் மன்யதே மாமபுத்தயாம் பரம் பாவம் அஜானந்தோ மம ஹவ்யயம் அனுத்தமம். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தேவதுராச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெயம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷோரன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் யாசம் ததோ ஜயமுதீரயேத். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. கடவுள் உருவமா அருவமா அப்படின்னு கேள்வி கேட்டோம் அப்படின்னா, பலதரப்பட்ட மனிதர்கள், குறிப்பாக மாயாவாதிகள், பகவானுக்கு உருவம் கிடையாது அப்படின்னு குறிப்பிடுவது அவர்களுடைய வாதம். அவர்கள் குறைமதி பெற்றவர்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் படைத்த அனைத்திற்கும் ஒரு உருவம் இருக்கிறது. உருவம் இல்லாது அப்படின்னு எதனா சொல்ல முடியுமா? ஒரு எறும்பு எடுத்துக்கிட்டாலும் அதுக்குன்னு ஒரு உருவம் இருக்குது. ஒரு கொசு அப்படி எடுத்துக்கிட்டாலும் அதுக்கும் ஒரு உருவம் இருக்குது. ஆடுலேருந்து மாடுலேருந்து மரம்லேருந்து செடியிலேருந்து கொடியிலேருந்து அனைத்திற்கும் உருவம் இருக்கிறது. காற்றை எடுத்துக்கிட்டோம்னா கூட அதுக்கு கூட ஒரு உருவம் இருக்குது. சூறாவளி காற்று அடிக்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா ஒரு சுழல் போல் இருக்கும், அதுக்கு கூட வந்து உருவம் இருக்கிறது. அதுபோல் இந்த உலகத்தில் படைத்த அனைத்திற்குமே வந்து உருவம் இருக்கின்றது. ஆனால் வந்து அருவவாதிகள் பார்த்தோம் அப்படின்னா கடவுளுக்கு உருவம் கிடையாது. கடவுளுக்கென்று கடவுள் என்று என்பவர் மிக பெரியவர், அவரை வந்து ஒரு உருவத்திற்குள் அடைக்கக்கூடாது, அதனால் அவர் உருவமற்றவர் அப்படின்னு குறிப்பிடுவது உண்டு. ஆனால் வந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, கடவுளுக்கு உருவமும் இருக்கிறது, அருவமாகவும் இருக்கின்றார். ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுகின்றன, கடவுளை மூன்று வழிகளிலே உணரலாம். முதல்ல வந்து கடவுள் வந்து அருவமாக எங்கும் இருக்கின்ற அருவ பிரம்மன். அதுக்கப்புறம் வந்து பரமாத்மாவாக பகவான் ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலும் இருக்கின்றார். இது இரண்டாவது நிலை. அதுக்கப்புறம் மூன்றாவது நிலை வந்து பகவான் அர்ஜுனருக்கு முன்னாடி இருந்த உருவம் வந்து பகவான் என்று அழைக்கப்படுகிறது. அதனால பகவான் அப்படின்னாலே வந்து அஜா என்று அழைக்கப்படுகிறது, பிறப்பற்றவர். ஆனால் வந்து பிறக்கின்றார். எதற்காக அப்படின்னா நம்மளை போல வந்து சாதாரண மனிதர்களைப் போல பிறப்பது கிடையவே கிடையாது. பகவான் இங்கே குறிப்பிடுவதைப் போல அஜா அப்படின்னா வந்து பிறப்பற்றவர். நம்மெல்லாம் என்ன எப்படி பிறக்கின்றோம் அப்படின்னா கர்மத்தின் அடிப்படையில், பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் அடிப்படையில் நாம் வந்து உருவங்களை எடுத்துக்கொள்கின்றோம். ஒருவன் பணக்காரனாகவும், ஒருவன் ஏழையாகவும், ஒருவன் வந்து இங்கேயும் ஒருவன் அங்கேயும், ஒருவன் செல்வந்தனர் வீட்டிலும், இப்படியும் அப்படியுமாக ஒவ்வொருத்தருமே வந்து பாவ புண்ணியத்திற்கு தகுந்தாறு போல பிறவிகளை எடுத்துக்கொள்கின்றார்கள். ஆனால் வந்து பகவானோ வந்து அவர் லீலைகளை செய்வதற்காக பகவான் பிறப்பை எடுத்துக்கொள்கின்றார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணரும் சரி, தேவி தேவர்களும் சரி, அவரவர்களுக்கு என்று வெவ்வேறு உலகங்கள் இருக்கின்றன. தேவி தேவர்கள் நாம் போன பதத்தில் பார்த்ததை போல தேவி தேவர்கள் வந்து சொர்க்கலோகத்தில் இருக்கின்றார்கள். பல்வேறு உலகங்களில் வந்து தேவி தேவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் பகவான் எங்கே இருக்கின்றார் அப்படின்னா வந்து கிருஷ்ண லோகம், கோலோக விருந்தாவனம் அப்படிங்கிற ஆன்மீக உலகத்தில் வந்து பகவான் இருக்கின்றார். அப்படி உலகம் என்பது இருக்கின்றது, ஒரு இடத்தில் தங்கியிருக்கின்றார், பகவான் விளையாடுகின்றார், பல லீலைகளை செய்கின்றார், உருவம் இருக்கின்றது அப்படின்னா கண்டிப்பாக உருவம், கடவுளுக்கு உருவம் இருக்கின்றன. அதாவது யாரால வந்து பகவானுடைய உருவங்களை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னா யாரெல்லாம் வந்து தமோ குணத்தில் இருக்கின்றார்களோ, தமோ குணம் அப்படின்னா அறியாமை, தூக்கம், ஞானம் சற்றும் இல்லாத குணம் வந்து அறியாமை, இது வந்து தமோ குணம் என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து ரஜோகுணம். தமோ குணமும் ரஜோகுணமும் யாரிடம் இருக்கின்றதோ அவர்களால கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. அதுக்கப்புறம் வந்து அசுரர்களாலையும் வந்து கடவுளை புரிந்து கொள்ள இயலாது. அதுக்கப்புறம் வந்து பக்தர்கள் அல்லாதவர்கள், இப்போ அப்படின்னா வந்து இந்த உலகத்துல வந்து பக்தர்கள் அல்லாதவர் நிறைய பேர் இருக்காங்க. பக்தியாமாம் அவிஜானாதி யாவான் யச்சாமி தத்வதக. பகவான் குறிப்பிடுகின்றார், பக்தியால் மட்டுமே என்னை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு பகவான் குறிப்பிடுகின்றார். அதனால ரஜோகுணம் தமோகுணத்தில் இருப்பவர்கள், அதுக்கப்புறம் வந்து அசுரர்களாக இருப்பவர்கள், பக்தர்கள் அல்லாதவர்கள், இவர்கள் வந்து கடவுளை எப்பொழுதுமே புரிந்து கொள்ள முடியாது. யாரெல்லாம் வந்து சத்துவ குணத்தில் இருக்கின்றார்களோ, அதுக்கப்புறம் வந்து வியாசதேவர், நாரதர் போன்றவர்கள் கடவுளை நன்றாக புரிந்து கொள்கின்றனர். அவருக்கு உருவம் இருக்கின்றது அப்படின்னு நன்றாக புரிந்து கொள்கின்றனர். ஒருவன் வந்து எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ வேணாலும் பட்டம் படிச்சிருக்கலாம், இருந்தாலும் வந்து கடவுளை புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா முடியாது. ஒரு சாதாரண ஒரு பாமர மனிதனாக கூட இருக்கலாம், அவனுக்கு வந்து பக்தி இருந்துச்சு அப்படின்னா அவன் வந்து பகவானை அழகாக புரிந்து கொள்வான். வந்து ஒருத்தன் அமெரிக்கா யூனிவர்சிட்டி, அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கலாம், இல்லை எந்த பல்கலைக்கழகத்தில் வேணாலும் படித்திருக்கலாம், இல்லை நாசாவில் படிச்சிருக்கலாம், எங்கே வேணாலும் படித்திருக்கலாம். அவனுக்கு வந்து பக்தி மட்டும் இல்லை அப்படின்னா வந்து பகவானை புரிந்து கொள்ள முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து பகவானுடைய கருணை எப்போ இருக்கின்றதோ அப்போதான் நம்மளால் பகவானை புரிந்து கொள்ள முடியும். நம்ம வந்து பக்தி செய்தோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சேவை, அன்புடன் ஒரு சேவை செய்தோம் அப்படின்னா அவர் என்ன செய்கின்றார்? திருப்தி அடைகின்றார். திருப்தி அடைந்த பிறகு நம்ம மேலே வந்து கருணையை காட்டுகின்றார். அதுபோல பகவானுக்கு நாம் சேவை செய்யும் பொழுது, பகவானுக்கு வந்து பக்தி செய்யும் பொழுது பகவானுடைய நாமத்தை சொல்லி தினந்தோறும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாமத்தை நாம் சொல்லும் பொழுது பகவான் பரிபூர்ணமான திருப்தி அடைகின்றார். அப்படி திருப்தி அடையும் பொழுது கருணையை கொடுக்கின்றார். அப்படி கருணையை கொடுக்கும் பொழுது நாம் பகவானை புரிந்து கொள்ள இயலும். இல்லை என்றால் பகவானை புரிந்து கொள்வது மிக மிக அவசியம், மிக மிக கடினமான ஒன்று. நம்ம சில பேரை பார்த்தோம் அப்படின்னா பகவான் வந்து ஏதோ ஒரு சக்திமான், பகவான் கிருஷ்ணர் வந்து கடவுள் என்று சில பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் வந்து கோவர்த்தன மலையை தூக்குனாருங்க, அவர் வந்து மிக சக்தி வாய்ந்தவருங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவார்கள். இல்லை வந்து கிருஷ்ணர் வந்து இளவரசர், இல்லை வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் மகனாக பிறந்தார் அப்படின்னு தான் வந்து அறிவற்றவர்கள், சிற்றறிவு படைத்தவர்கள் வந்து கூறுவார்கள் அப்படின்னு சொல்ல பிரபுபாதர் இங்கே வந்து குறிப்பிடுகின்றார். அவஜானந்தி மாமூடா மானுஷம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். அவஜானந்தி மாமுடா, மூடர்கள் என்ன செய்கின்றார்கள் அப்படின்னா அவஜானந்தி மாமூடா மானுஷம் தனுமாஸ்ரிதம். பகவான் கிருஷ்ணர் வந்து மனிதர்களைப் போல உருவத்தில் வரும் பொழுது சாதாரண மனிதன் என்ன நினைக்கின்றான் அப்படின்னா கிருஷ்ணரும் ஒரு சாதாரண மனிதனே, நம்மளைப் போல நடக்கின்றார், நம்மளைப் போல பேசுகின்றார், நம்மளைப் போல சாப்பிடுகின்றார், அப்ப நமக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம், அதனால் அவரும் ஒரு மனிதனே அப்படின்னு முட்டாள்கள் பேசுவார்கள் அப்படின்னு பகவான் குறிப்பிடுகின்றார். அதனால வந்து பகவானுடைய நாமத்தை நாம் தினந்தோறும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாமத்தை நாம் உறக்க தினந்தோறும் சொன்னோம் அப்படின்னா சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவமகாதவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயா கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருத்வ சுவாதனம் சர்வாத்மாஷ்ணபணம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் அப்படின்னு பகவான் சைத்தன்யர் குறிப்பிடுகின்றார். அதனால வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லி நம்மளுடைய ஹிருதயத்தை எப்படி கண்ணாடியில தூசு படிந்து கொண்டது அப்படின்னா கண்ணாடியை சுத்தம் செய்து விட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து நம்ம பார்க்கலாம். அதுபோல் வந்து பக்தி செய்தோம் அப்படின்னா பகவானுடைய ரூபம் வந்து அழகான ரூபம். பகவான் வந்து வேணும் குணந்தமரவிந்ததலா யதாக்ஷம் பர்காவதம் சமசிதாம்புத சுந்தராங்கம் கந்தர்ப்ப கோட்டி கமனீய விசேஷ சோபம் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமீன். பகவான் வந்து புல்லாங்குழலை வைத்து கொண்டு திருவமங்கமாக வந்து சுந்தரமாக இருக்கின்றார். அப்படி சுந்தரமாக இருக்கின்ற பகவானை விட்டுவிட்டு பகவானுக்கு உருவம் இல்லை என்பது வந்து சற்றிலும் வந்து அறிவற்ற தனம். அதனால் வந்து மாயாவாதிகள் என்ன சொல்வார்கள் அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய உடல் வந்து நம்மளை போல சாதாரண உடல் என்று நினைப்பார்கள். ஆனால் வந்து பகவானுடைய ரூபம், பகவானுடைய உடல் அனைத்துமே வந்து சச்சித் ஆனந்தமயமானது. அவருடைய உடல் வந்து ஆன்மீகமயமானது, நம்மளை போல வந்து சாதாரண பௌதிகமானது அல்ல. பகவான் வந்து அதே சரீரத்தோடு வருகின்றார் இந்த உலகத்திற்கு, லீலைகளை முடித்து கொண்டு அதே சரீரத்தோடு செல்கின்றார். நம்மளை போல அந்த சரீரத்தை விட்டு விட்டு நம்ம என்ன பண்றோம், மரணம் அடைந்து விட்டோம் அப்படின்னா சரீரம் கீழே கிடக்கும், ஆத்மா மட்டும் போயிடும். ஆனால் பகவான் அது போன்று கிடையவே கிடையாது. அதே சரீரத்தோடு வருகின்றார், அதே சரீரத்தோடு பகவானுடைய லோகத்திற்கு செல்கின்றார். இந்த பதத்திலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, பகவானுக்கு உருவம் இருக்கின்றன, அதே போல் நேரத்தில் வந்து பகவான் வந்து அருவமாகவும் இருக்கின்றார். இரண்டும் இருக்கின்றார். அருவமாக எப்படி இருக்கின்றார் அப்படின்னா, எல்லா இடத்திலும் எங்கும் பரவி இருக்கின்றார், காற்றிலும் இருக்கின்றார், வந்து எல்லா இடத்திலையும் பரவி பகவான் வந்து இருக்கின்றார். அதனால் அருவமாகவும் இருக்கின்றார், உருவமாகவும் இருக்கின்றார் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். உங்கள் சேவகன் ரசிகா கோவிந்ததாஸ். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி ஓம் தத்சத்.